ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். கொஞ்சம் பாதம் அசையவே கொலுசு தாளம் போடவே, கொஞ்சம் பாதம் அசையவே கொலுசு தாளம் போடவே, தண்டை இரண்டும் உரசவே சந்தமோடு பாடவே ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். மஞ்சள் பூசும் பாதத்தை என் நெஞ்சில் வைக்க வேண்டியே, மஞ்சள் பூசும் பாதத்தை என் நெஞ்சில் வைக்க வேண்டியே, பாவாடை காற்றில் ஆடவே மன அழுக்கு சேட்டை அவிழவே ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். முழங்காலின் அழகு தெரிய கதி வேறில்லை என்று புரிய, முழங்காலின் அழகு தெரிய கதி வேறில்லை என்று புரிய, இடுப்பை கொஞ்சம் ஆட்டியே ஒடியானம் தன்னை போட்டியே ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். தொடையை ஆடை மறைக்கவே தொடரும் பிணிகள் ஓடவே, தொடையை ஆடை மறைக்கவே தொடரும் பிணிகள் ஓடவே, அழகு நாபி சுழியிலே பழகும் ஞானம் தொடரவே ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். கரங்கள் நீட்டி அழைக்கிறேன் கொஞ்சம் கருணை வேண்டுமே, கரங்கள் நீட்டி அழைக்கிறேன் கொஞ்சம் கருணை வேண்டுமே, கவலை ஓட்ட நினைந்திடு ஊஞ்சலாடி மகிழ்ந்திட ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். கச்சணிந்த மார்பிலே என் தலையை கொஞ்சம் சாய்க்கிறேன், கச்சணிந்த மார்பிலே என் தலையை கொஞ்சம் சாய்க்கிறேன், கொச்சணிந்த சடையினால் கட்டி இழுத்து காத்திட ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். சங்கு போன்ற கழுத்துளாய் சங்கை தீர அருளுவாய், சங்கு போன்ற கழுத்துளாய் என் சங்கை தீர அருளுவாய், எங்கும் நிறைந்த பாலை நீ என்னுள் கரைய வேண்டியே ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். முறுவல் பூத்த திருநகை செவ்விதழ்கள் பிரிந்த வாயினால், முறுவல் பூத்த திருநகை செவ்விதழ்கள் பிரிந்த வாயினால், சிறுமி நீயும் பேசிடு என் வளமை பொங்க வாழ்த்திடு. ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். வைர முகுத்தியாள் குளிர்ந்த நாசி வாசியாள், வைர முகுத்தியாள் குளிர்ந்த நாசி வாசியாள், முத்து புலகின் ஆட்டம் என்னை வாவென்று அழைக்குதே ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். மச்ச மீனின் விழியுளாள் அதில் அஞ்சனத்தின் வழியுளாள், மச்ச மீனின் விழியுளாள் அதில் அஞ்சனத்தின் வழியுளாள், நச்சும் எனது துன்பத்தை நீ பார்த்து உடனே நீங்கிட ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். பிறையை போன்ற நுதலுளாள் களபசாந்த பொட்டுளாள், பிறையை போன்ற நுதலுளாள் களபசாந்த பொட்டுளாள், கரைந்து நைய வேண்டியே கல்லில் நாரை உரித்திட ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். ஓங்காரம் போன்ற செவியிலே ஜிமிக்கி ஆடும் அழகினாள். ஓங்காரம் போன்ற செவியிலே ஜிமிக்கி ஆடும் அழகினாள். ரிங்கார வண்டு போலவே நானும் உன்னை சுற்றிட ஊஞ்சலாடினாள். பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். கைகள் நான்கும் தழைக்கவே மணி மாலை சுவடி தரித்தவள். கைகள் நான்கும் தழைக்கவே மணி மாலை சுவடி தரித்தவள். கைகள் கூப்பி அழைக்கிறோம் வான் கருணை காட்டி அருளிடு. ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். வானம் வில்லாய் வளைப்பவள் என் கூனம் நீக்க கடினமோ? வானம் வில்லாய் வளைப்பவள் என் கூனம் நீக்க கடினமோ? ஊஞ்சலாடி வந்திடு என் உள்ளம் புகுந்து நிலைத்திட ஊஞ்சலாடினாள். பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். சகல செல்வ யோகமும் உன்னை அடைய தடையதாகுமோ? சகல செல்வ யோகமும் உன்னை அடைய தடையதாகுமோ? அகிலம் முழுதும் உன்னை நான் அறியும் அறிவை தந்திட. அகிலம் முழுதும் உன்னை நான் அறியும் அறிவை தந்திட ஊஞ்சலாடினாள். பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள். ஊஞ்சலாடினாள் பாலை ஊஞ்சலாடினாள் நீ அஞ்சாதே என்று சொல்லி ஊஞ்சலாடினாள்.